இன்று வந்த சொந்தமாய் இடையில் வந்த பந்தமா தொன்று பல ஜென்மமாய் தொடர்ந்து வரும் இன்பமே. இன்று வந்த சொந்தமாய் இடையில் வந்த பந்தமா தொன்று பல ஜென்மமாய் தொடர்ந்து வரும் இன்பமே. வெண்ணையை அள்ளி உண்டு வேங்குழல் ஊதி தின்று கண்ணனாக நீ இருந்த காலத்திலே, என்னையை கொள்ளை கொண்ட புன்னகை வீசி நின்ற கன்னிகை ராதையாக தேடி வந்தாய். குயில் இசையும் குழல் இசையும் குழைந்திடும் வேளையிலே, அன்பில் மிதந்து தன்னை மறந்து அகமகிழ்ந்தாடியதே. அன்பில் மிதந்து தன்னை மறந்து அகம் மகிழ்ந்தாடியதே, அகமகிழ்ந்தாடியதே. இன்று வந்த சொந்தமாய் இடையில் வந்த பந்தமா தொன்று பல ஜென்மமாய் தொடர்ந்து வரும் இன்பமே. வெண்ணையை அள்ளி உண்டு வேங்குழல் ஊதி தின்று கண்ணனாக நீ இருந்த காலத்திலே, கண்ணனாக நீ இருந்த காலத்திலே.